நம்ம காலையில புருவ மத்தியில கவனம் வைத்து Dhyanam பண்ணோம். இப்ப நம்ம இது புருவ மத்தின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சிலர் அதை மாத்தியும் சொல்றாங்க, புருவ மத்தினா அந்த கண்மணி அப்படின்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் கிடையாது. கண் இமை இல்லை கண் அதெல்லாம் கிடையாது. புருவ மத்தி என்றால் என்ன, அங்க ஏன் வைக்கணும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டோம்னா அதுல என்ன சப்ஜெக்ட் இருக்குன்னு தெரிஞ்சிடும். இந்த கரண ஒழுக்கத்துல பாருங்க, மனதை சிற்சபை என்னும் அறிவாக்கிருதி ஆக்கல், இதன் பூர்வ மத்தியில் நிற்கச் செய்தல். இது ரொம்ப பழைய பெருமானினுடைய பழைய நூல்ல இருக்கக்கூடிய நேரடி வார்த்தை. இப்ப கொஞ்சம் வரக்கூடிய உபதேசங்களை கொஞ்சம் டைலூட் பண்ணி சொல்லி, டைலூட்னு சொல்லக்கூடாது, மனதை சிற்சபையின் கண்ணை நிறுத்துக, அதற்கு முதலில் புருவ மத்தியில் நிற்கச் செய்கன்னு வார்த்தை இருக்கும். மனதை சிற்சபையில் நிறுத்துக, அதற்கு முதலில் புருவ மத்தியில் நிற்கச் செய்கன்னு இருக்கும். அதை எளிமைப்படுத்தி சொல்லுதல். பெருமானினுடைய வார்த்தையினால மனதை சிற்சபை என்னும் அறிவாக்கிருதி ஆக்கல், இதன் பூர்வத்தில் புருவ மத்தியில் நிற்கச் செய்தல்ன்றார். அதை முதல்ல என்ன சொல்றார் ஐயா, மனதை வந்து சிற்சபையில வைங்கப்பான்றார். சிற்சபையில வச்சா இந்த மனம் என்னவா மாறும்னா அறிவாக மாறும். இப்ப நீங்க கேட்கலாம், மனம் வேறு அறிவு வேறானா? ஆமா. மனம்னா என்ன? இந்த கண்ணால, காதால, மூக்கால, ஐம்புலன்களால நீங்க எதை உள் நுகர்ந்தீங்களோ, எதெல்லாம் உள்ள உள்வாங்கினீங்களோ அதெல்லாம் பதிவாக மனதில் இருக்கும். த பண்டில்டு தாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். என்னன்னா, ஒரு எப்படி ஒரு மூட்டையை கட்டி வச்சிருக்கோம், அது போல எண்ணங்களினுடைய குவியல் தான் மனம். அது பதிவுகளா இருக்கு, அதை சார்ந்துதான் சுத்தி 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 வரும். சரிங்களா? அறிவு என்பது வேறு, மனம் என்பது வேறு. இல்லை இப்படி கூட நீங்க புரிஞ்சுக்கலாம். மனதை என்னன்னு புரிஞ்சுக்கலாம்னா, மனித நிலையில ஜீவ நிலையில உள்ள ஒரு அறிவு. மொத்தம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் அனுபவத்தில் இருக்கிறது 6 அறிவு. அந்த 6க்கு கீழே 5 அறிவு இருக்கு இல்லைங்களா? 5 அறிவுனா என்ன அப்படின்னா, நம்ம எல்லாரும் 5 அறிவு மிருகம்னு சொல்லுவோம், 5 அறிவு பிராணிகள்னு சொல்லுவோம். அந்த 5 அறிவுனா என்ன? 5 விதமான அறிவுகள். அந்த 5 பிறவிய ஐந்தாவது அறிவு முடிக்கும் போது 5 அறிவு அதுகிட்ட வருது. 5 அறிவுனா என்ன? இப்ப நம்ம யாராவது கேட்டுக்கிறோமா? ஐந்தறிவு ஜீவன், ஐந்தறிவு ஜீவன், ஐந்தறிவுனா என்ன? 5 விதமான அறிவுகளை கொண்டிருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அது என்ன 5 விதமான அறிவுகளை கொண்டிருக்கு அப்படின்னா, இப்போ நீங்க தொடுங்க, இப்ப தொட்டீங்கன்னா உங்களால உணர முடியுது. 1 தொடு அறிவு, 2 ருசித்தல், ருசிக்கிற அறிவு, 3 நுகர்தல்.
நல்லதோ கெட்டதோ எங்கேயோ நுகர்ந்தா உங்களுக்கு தெரியுது இல்லைங்களா? 3. 4 பார்த்தல், 5 கேட்டல். அதனாலதான் பாத்தீங்கன்னா ஐந்தாவது அறிவு எதுக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா பிராணிகளுக்கு இருக்கும், கால்நடைகளுக்கு இருக்கும். இந்த ஐந்தாவது அறிவுடைய இந்த கால்நடைகள் விலங்குகளுக்கு எல்லாம் காது பெருசு பெருசா இருக்கும். நம்மளோட காது சின்னதா இருக்கும், சில பிராணிகளுக்கு சின்னதா இருக்கும், ஆனா பெரும்பாலும் காது பெருசா இருக்கும். 5, 1 2 3 4 5. அதுக்கு மேல இங்கே ஒண்ணு இருக்கு, இதுதான் ஆறாவது அறிவு. எது? பகுத்து ஆராய்தல். மனோ அறிவுக்கு பேரு பகுத்து ஆராய்தல். மனோ மூலமா ஒரு பதிவு இருக்கு, அதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு புரிஞ்சு செய்யறோம். இதான் 1 2. ஆனா இந்த 6 அறிவு தான் நமக்கு புழக்கத்துல இருக்கு. 7 8 9 10 அறிவு இருக்கு. 10 அறிவு தான் வாலறிவன் சொல்லுவாங்க. திருவள்ளுவர் கூட சொல்லுவார், வாலறிவன் நற்றான் தொழான் துணைன்னு சொல்லுவாங்க. இறைவனை அறிந்து கொள்ளக்கூடிய அறிவு 10வது அறிவு. ஆனா பெருமான் சொல்லக்கூடிய அறிவுலாம் எங்கேயோ இருக்குது, எத்தனையோ அறிவுகளுக்கு அண்டாண்டா கடந்து போய் நிக்குது. அது பேரு அருள் அறிவு. அப்ப இந்த மனசை அறிவா மாத்தணும்ன்றார். ஏன் மனசை அறிவா மாத்தணும்? இப்ப பாருங்க, மனதை நீங்க பற்றி கொண்டிருக்கிற வரைக்கும், மனம்ன்றதை பற்றி கொண்டிருக்கிற வரைக்கும், மனம்ன்றது என்ன அப்படின்னா ஆசைகள், இன்ப துன்பம், விருப்பு வெறுப்பு, காமம், கோபம், குரோதம், லோபம், இதுக்குள்ளேயே தான் சுத்திட்டு இருப்போம். அப்ப மனதை நீங்க பற்றி கொண்டிருக்கிற வரைக்கும் உங்களுக்கு இன்ப துன்பம் மாறி மாறி வந்து கொண்டே தான் இருக்கும். நீங்க அதை விட்டு வெளியே போக முடியாது. அப்ப மனதை அறிவா மாத்தும் பொழுதுதான் இந்த மனம்ன்ற லெவல்ல இருந்து நீங்க மேல போக முடியும், விடுபட்டு போக முடியும். அப்ப அந்த மனதை அறிவா மாற்றக்கூடிய இடம் எதுனா, அதை மனதை சிற்சபையில போய் வச்சீங்கன்னா மனம் அறிவா மாற ஆரம்பிக்கும். ஆனா எடுத்தோன்னே சிற்சபையில வைக்க முடியுமா அப்படின்னா முடியாது. அதற்கு தான் பூர்வம்னா என்னது? பழசு. அதற்கு புருவ மத்தியில வைங்கன்றார். இப்ப இந்த இடத்துலயே நீங்க ரெண்டு புரிஞ்சிரும். எளிமைப்படுத்தி சொன்னா மனதை சிற்சபையில நிறுத்துங்க, அதற்கு புருவ மத்தியில வைப்பா. இப்ப நீங்க சைக்கிள் ஓட்ட ஆரம்பிக்கும் போது சின்ன பசங்க எடுத்தோடனே சீட்லாம் உட்கார முடியாது, டக்கடி தான் சொல்லுவாங்க. பெடல் பெடல் எடுறா, அப்புறம் மேலே போட்டுக்கலாம். அது மாதிரி வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு, சிற்சபையில கவனம் வைக்கணும், ஆனா புருவமத்தில வைகின்றார். அப்ப சிற்சபை வேறு புருவமத்தி வேறுன்றது இங்கேயே உங்களுக்கு புரிஞ்சிருது. நிறைய பேர் ஒரு குழப்புவாங்க, சிற்சபைனா வலதுகண், பொற்சபைனா இடதுகண், சூரியகலை சந்திரகலை, இது கிடையாது, இதெல்லாம் கிடையாது. சிற்சபை என்பது இந்த உடம்புலே கிடையாது, இது ஆன்மா சம்பந்தமான விஷயம். பொற்சபை என்பது இறைவனுடைய அறிவு. இன்னும் எளிமையா சொல்லணும்னா ஆன்ம அறிவு, இறை அறிவு, அது எல்லாமே ஆன்மாவில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட். மனதை சிற்சபையில வைனா ஐயா என்ன சொல்றாரு, சரியா உடம்புல உயிர் எங்க இருக்கோ அங்க கவனத்தை வைகின்றார்.
வைக்க முடியுமா அப்படின்னா வைக்கலாம். அந்த இடத்துக்கு நம்ம பக்குவத்துக்கு போகணும். அதற்கு புருவ மத்தியில கவனம் வைக்க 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 உங்களுடைய அருள், உங்களுடைய அருள் வல்லபம், உங்களுடைய எல்லாம் இருந்தா இறைவன் தான் உங்களை கொண்டு போவார். உங்க முயற்சி இங்க வைக்கிறது மட்டும்தான். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயா அதுக்கடுத்து நான் என்ன பண்ணணும்? உங்க முயற்சி இங்க வைக்கிறது மட்டும்தான். அதுக்கே நீங்க தலையில தண்ணி குடிக்கணும். விடாது. நீங்க வேணா நாளைக்கு வீட்டுக்கு போங்க, அந்த வேலை இந்த வேலை, போன்ல மெசேஜ் வரும், வீட்டுக்கு போகணும், சாப்பிடணும், தூங்கணும். கர்மா விடவே விடாது. அதனால பெரியவங்க சொன்னாங்க, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கின்றது இதுதான் அர்த்தம். அவன் அருள் இருந்தாதான் நீ அவனை போய் உட்கார்ந்து இறைவா அருட்பெருஞ்சோதி நினைக்க முடியும். இல்லைன்னா, அருள் இல்லைன்னா கர்மா என்ன பண்ணும்? அது இது அது இது வேலை எது எது நமக்குலாம் அது இல்லாம நமக்கே இருக்கு. சரி, புறத்துல விட்டுருங்களேன், புறத்துல யாரும் தொந்தரவு பண்ணலைனாலும் பர்சனலா நமக்கே ஆயிரம் ஆசைகள் இருக்குல்ல. நமக்கு என்ன இருக்குது? காமம் இருக்கு, கோபம் இருக்கு. காமம்னா வெறும் காமத்தை மட்டும் இல்ல, காமம்னா ஆசைகள், அதுல சாப்பிட்றது, ஐம்புலன் எல்லாமே இருக்கு. நமக்கு எல்லாமே இருக்கு. புறத்துல விட்டுருங்களேன், நமக்குள்ள ஆயிரம் இருக்கு. ஸோ இதெல்லாம் என்னைக்கு நீங்க ஒழிக்கிறது? இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அதனால பெரியவங்க என்ன பண்ணிட்டாங்க, இதெல்லாம் நம்மளால ஒழிக்க முடியாது, ஆண்டவன்ட்ட இறைவன்ட்ட சரணாகதி அடைஞ்சிட்டாங்க. அவன் அருள் இருந்தா இதெல்லாம் நம்ம கடந்து போகலாம். அப்ப முதல் முயற்சி மனதை சிற்சபை என்னும் அறிவாக்கிருதி ஆக்கல். அதற்கு புருவ மத்தியில போய் மனசு வைங்கன்ற ஐயம். அப்ப என்ன பண்ணணும், உங்களுக்கு அல்ல அந்த உணர்வை தொட்டு காட்டியிருக்கும். எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ மனதை சிற்சபையில வைத்து வைத்து கவனம் பண்ணணும். ஆனா என்னன்னா, இது பழக பழக உங்களுக்கு இந்த உலக விஷயமே பிடிக்காம போயிடும். எதுக்கு வேலைக்கு போயிட்டு, எதுக்கு உங்களுக்கு எதுவுமே பிடிக்காம போயிடும். நிறைய பேர் வீட்டுல Dhyanam தவம் பண்ணா வீட்டுக்காரங்க ஏன் சத்தம் போடுறாங்கன்னா இதுக்கு தான். உட்கார உட்கார என்ன ஆகும்னா எல்லா ஆசையும் போய் எந்திரிச்சு அந்த வீட்டுக்கு போயிடுவாங்கன்னு பயந்துகிட்டே தான் நிறைய பேர் உட்காந்து Dhyanam பண்ணா வீட்டுல சத்தம் போட்டுருவாங்க, இவர் எதெல்லாம் போயிட போறாரு அப்படின்னு. நிறைய பேர் நீங்க பார்த்துருக்கலாம், எங்கேயோ போவாங்க, எங்கேயோ தியான பயிற்சி வந்தோடனே என்ன ஆகும்னா வீட்டுல போனோடனே அந்த பற்றட்டுக்கு போனோடனே டக்குன்னு போயிடுவாங்க. அதுக்காகவே வீடுகள் என்ன பண்ணுவாங்க. ஆனா சன்மார்க்கத்துல அந்த மாதிரி தேவையில்லை, நீ எங்கேயும்லாம் போக தேவையில்லை, நீ வீட்டுல இருந்தே அந்த நிலையை அடைய முடியும். எங்க போனாலும் உலகத்துல தானே இருக்கணும். ஆனா அப்ப என்ன பண்றாரு, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் காலை மாலை உட்கார்ந்து உட்கார்ந்து மனதை அங்க வச்சீங்கன்னா மனம் அடங்கும். நமக்குள்ள அன்பு, தயவு, கருணை, பக்தி, நல் ஒழுக்கங்கள் இதெல்லாம் ஏற்பட ஆரம்பிக்கும். அதான் ஞானவாசல். இதுக்கு பேரு, இது பேரு ஞானக்கண், இது ரெண்டு ஊனக்கண். திருமூலர் அழகா சொல்வார், முகத்தில் கண் கொண்டு காண்கின்ற மூடர்கள். யாரெல்லாம் மூடர்களா, முகத்துல கண்ணு வச்சுட்டு பாக்குற எல்லாம் மூடர்கள் தான். நானும் மூடன் தான், எல்லாரும் மூடன் தான். முகத்துல கண்ணு வச்சுட்டு பாக்குற வரைக்கும் எல்லாம் மூடர்கள் தான். முகத்தில் கண் கொண்டு காண்கின்ற மூடர்கள், அகத்தில் கண் கொண்டு காண்பதே ஆனந்தம். ஆனந்தம் எப்படானா, நீ அகக்கண்ணில் போய் கவனம் வச்சாலே ஆனந்தமே.
முகக்கண்ணில் இருக்கிற வரைக்கும் இன்பம் கிடைக்கும், கிடைக்காம இருக்காது. என்னங்கய்யா நல்லா சந்தோஷமா தான் இருக்குது, சாப்பிட்றோம், தூங்குறோம், பிடிச்ச இடத்த பார்க்குறோம், கண்டிப்பா கிடைக்கும். அது சிற்றின்பம், அது உங்களை ஒரு அளவுக்கு தான் திருப்திப்படுத்தும். அப்ப இது அகக்கண் ஞானக்கண் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அடுத்து இது ரொம்ப அற்புதமான சூட்சுமமான விஷயம், இதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லீரே வெறுத்தரும் பாலராவார் மேனியும் சிவந்திடும் அப்படின்னு ஒரு பாடல். அம்மை பாதம் உண்மைன்னு அந்த பாடல் முடியும். உங்களுக்கு சா கல்வியில சந்தேகம் இருந்தா விளக்குங்கள்னா திருமந்திரத்தையும் திருவாசகத்தையும் எடுத்துக்கங்கன்னு வாங்க. நம்ம அதிகமா என்ன பண்ணிக்கலாம்னா திருமந்திரம், திருவாசகம், அப்புறம் வந்து திருக்குறள், இந்த மூணையுமே நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து தனி ஒரு நெறி, இது ஒரு பழமையான நெறி, நம்ம இருக்கக்கூடிய நெறிகளே பழமையான நெறி. அடுத்து ஓரளவுக்கு சித்தர்கள் பாடல்களை நம்ம எடுத்துக்கலாம். மற்ற எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற விஷயங்களையும் கேட்டுக்கலாம். ஆனா அது எல்லாமே பெரும்பாலும் சரியை, கிரியை, இறைவனை புறத்தில் தேடுவது, புறத்தை மட்டுமே தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அங்கேயும் நல்லது சொல்லலாம் இல்லை, எல்லா இடத்துலையும் ஒழுக்கம் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா இது வந்து தனி நெறி அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு பெருமானாரை படிக்கும்போது திருவாசகத்தையும் இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, பக்தி நூலா மட்டும் தான் வச்சிருக்காங்க. திருவாசகத்தையும் பாடி ஓதி இறைவன் மேல ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்க, ஆடுறாங்க, பாடுறாங்க, திருவாசகம் முற்றுதல் நடக்குது. ஆனா திருவாசகத்துல சொல்லப்பட்ட யோக ஞானத்தை விட்டுறாங்க. திருவாசக முற்றுதல் பல இடத்துல நடக்குது, நல்லதுதான். ஏன்னா அந்த மாதிரி நூல்களை படிச்சு பக்தி பண்ணும் பொழுது ஏன் அந்த பக்தியை வச்சாங்க அப்படின்னா அந்த கரணம் வந்து சுத்த கரணமா மாறும். கண்டபடி அலையக்கூடியவனா ஒரு ஒழுக்கத்துக்கு கொண்டு வந்தாங்க. அவனை காலைல எழுந்திருக்கிறது, குளிக்கிறது, திருநீர் கட்டுறது, காலைல ஒரு பூஜை பண்றது, 5 வேளை பூஜை பண்றன்றப்ப அவன் குடிக்கிறது, மாமிசம் சாப்பிட்றது, இந்த மாதிரி ஒழுக்கு இல்லாம ஒரு பக்திக்கு வந்தான். அங்க வச்சாங்க. ஆனா அங்கேயோட நிப்பாட்டல, பெரும் அங்கேயும் திருவாசகத்திலையும் என்ன பண்ண சொல்லியிருக்கு, யோக நெறி ஞான நெறி சூட்சமா இருக்கு. அங்க ஒரு இடத்துலதான் அருட்பெருஞ்சோதின்ற வார்த்தை அதுக்கு முன் அங்கதான் ஒரு இடத்துல இருக்குது. அரும்பெருஞ்சோதியை யாம்பேட கண்டேமன் சொல்லி பாடுறாரு இல்லைங்களா நம்ம மாணிக்க சுவாமிகள். அப்ப திருவாசகம், திருமந்திரம், திருக்குறள். திருக்குறளே அற்புதமான விஷயம். மலர்மிசை ஏகினான், மானடி சேர்ந்தான், நிலமிசை நீடூழி வாழ்வான் அப்படின்னு என்னப்பா மலர்மிசைன்னா என்ன? அங்க போய் நிலமிசை இது மலர்மிசை அப்படின்னா இதான் இந்த நம்ம மூளை இருக்குல்ல, மூளையத்தை மலராகவே ஒரு எல்லா தெய்வங்களும் பாருங்க, நம்ம யோக சாஸ்திரத்துல எல்லா தெய்வமும் தாமரை மலர் மீது உட்கார்ந்துருக்கும். தாமரை மலர்ந்திருக்கும், மொட்டு மேல கிடையாது. மலர்ந்த தாமரை என்பது அறிவு விளங்கிய நம்மளுடைய அறிவு, ஞான அறிவு. இதை மலர்மிசை ஏகினான், மானடி சேர்ந்தான், நிலமிசை நீடு வாழ்வான். வள்ளல் பெருமானார் தான் மலர்மிசைன்ற அந்த இறைவன் திருவடி அடைஞ்சாங்க. இன்னைக்கு அழியாம வாழ்றாங்க. என்ன சொல்றார்? உருத்தரித்த நாடியில்.
ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வள்ளீரே அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் இது யார் சொல்லுவாங்கன்னா, பிராணாயாமம் பண்றவங்க, யோகம் பண்றவங்க, வாசி யோகம் பண்றவங்க சொல்லுவாங்க. இல்லப்பா நீ வாசி யோகம் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. சன்மார்க்கத்துல உங்களுக்கு இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, பாரு நான் வாசி யோகம் சொல்லித்தரேன். வாசி யோகம் யோகமா இருக்கும், சன்மார்க்கம் ஞானமா இருக்கும். வாசி யோகத்தினுடைய முடிவு சமாதி, சன்மார்க்கத்தின் முடிவு சகஜம், சித்தி நிலை. அது தவறுன்னு சொல்ல வரல, இதுக்கு வித்தியாசம் சொல்லிடுறேன். அப்ப இங்கேயும் இது சொல்லலையா அப்படின்னா, அவங்க மூச்சு அவங்களே இழுத்து இழுத்து மேல விடுவாங்க. வாசி யோகம்னு என்னன்னா, வாசி வாசினா சிவா சிவான்னு முடியும், சிவா சிவான்னு சொன்னீங்கன்னா வாசி வாசின்னு முடியும். அப்ப அந்த மூச்சை வந்து அவர்களாக மேலே கீழே ஏத்தி விடுறது ஒரு பயிற்சி, அது பிராணாயாமம்னு சொல்லுவாங்க. அவர்கள் செய்யறது இது, அவங்க செய்யறது. ஆனா நீங்க இறைவன் சிந்திக்க சிந்திக்க, இறைவனை நினைக்க நினைக்க வாசி தானாக ஓடும். அதனால பெருமான் சொல்லுவாரு, வாசி நடத்தி தருவாண்டி ஒரு வாசியில் இங்கே வருவாண்டின்றார். இப்ப இங்க கொண்டு வரணும். உருத்தரித்த நாடியில், உங்க வாசின்னு சொல்றாங்க இல்லைங்களா, உருத்தரித்த நாடி என்பது நமக்கு வந்து இடகலை, பிங்கலை, நடுகலைன்னு மூன்று நாடி இருக்கு. இந்த ரெண்டு நாடியில தான் இடது சுவாசம் வலது சுவாசம் மூச்சு மாறி மாறி போகும். நமக்கு ரெண்டுலையும் மூச்சு போகாது. யாருக்கா தெரியுமா? நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா ரெண்டுலையும் போகாது. இப்ப கை வச்சு பாருங்க, ஏதோ ஒண்ணுலதான் மூச்சு போகும். இந்த ரெண்டு பெருவிரலை மூக்கு கிட்ட வச்சு வேகமா மூச்சு வெளியே விடுங்க. எனக்கு பாத்தீங்கன்னா வலதுல போகுது. ஒரு ஒருத்தருக்கும் ஒண்ணுல போகும், ரெண்டுலையும் போகாது. கொஞ்ச நேரத்துல மாறிடும், நாளிகைக்கு மாறிடும். இது இடகலை பிங்கலை. சுழுமுனை என்ற உருத்தரித்த நாடி என்ற ஒரு நடுநாடி இருக்கு. அதுல ஓடக்கூடிய வாயுவை கருத்தினால் இருத்தியே, அவரு நீ பிடிக்காதரான்ட்டாரு, எண்ணத்தால பிடிக்கணும், எண்ணத்தால கபாலத்துல கொண்டு போய் வைக்கணுமா. என்ன சொல்றாரு? இந்த வலது மூச்சு இடது மூச்சை நிறுத்தி நடுநாடியில மூச்சை எடுத்து கருத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லீரே. உன்னால கபாலத்துல நிறுத்த முடிஞ்சதுன்னா விருத்தரும் பாலராகலாம். விருத்தியாபியம்னா 40 வயசுக்கு மேல. இப்ப நான் 40 ஆச்சு, நிறைய தடவை ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா, 40க்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் இளமை இருக்கும். விருத்தரும் பாலராகலாமா. பாலகம்னா சின்ன பையன் மாதிரி. மேனி சிவந்துடுமா. இப்ப நம்ம வயசாக வயசாக பாருங்க, மேனி சுருங்கும், நிறைய வரும், கருத்து போகும். உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லிரே. இப்ப நீங்க சொல்லலாம், எதுக்கு இங்க எதை சொல்றீங்கன்னா, கருத்தினால் கபாலமேற்றுனா இது நடக்கும்ன்றார். இப்ப பெருமானார் அதை ரொம்ப எளிமைப்படுத்தாரு. இவ்வளவு எல்லாம் கஷ்டப்படாத, மூச்சு இழுத்து நிப்பாட்டி கருத்தினால் எண்ணத்தால மனசு புருவ மத்தியில வை. இந்த பாடல் முழுவதும் என்ன சொன்னாலும் அது தானா நடக்கும்.
ஏன்னா இதுக்கு பதிலும் திருமந்திரத்துலதான் இருக்கு. எங்குண்டு வாயுவும் அங்குண்டு. மண் தத்துவமான மனம் எங்க இருக்கோ வாயுவும் அங்க இருக்குமா. அப்ப மனசை கொண்டு போய் பெருமானார் எங்க வைக்க சொல்றாரு? புருவ மத்தியில வை, அதுக்கப்புறமா சிற்சபையில கொண்டு போய் உள்ள வை. வச்சேன்னா உன்னோட காத்து அங்க போக ஆரம்பிச்சிடும். அதனால புருவ மத்தியில வைக்கும் போது ஐயா லேசா தலைவலிக்கிற மாதிரி இருக்குதுங்கய்யா, ஏதோ எறும்பு விடுற மாதிரி இருக்கு, கொஞ்சம் பாரமா இருக்குன்னு சொல்லுவாங்க. என்னன்னா பிராணன் அங்க போக ஆரம்பிச்சிருச்சு. அப்ப மனதை சிற்சபையிலையும் மனதை புருவமத்தில் வைக்க வைக்க இந்த பாடல் முழுவதும் என்ன சொல்றாங்களோ அங்க தானா நடக்கும். நீ இவ்வளெல்லாம் மூச்சு இழுத்து ஏத்தி, சில நேரம் மூச்சு சரியா இழுக்கலைன்னா எங்கேயோ போய் சொருகிரும். நிறைய பேர் அந்த வாசியோகம் தவறா பண்ணி அப்படியே சமாதின்ற பேர்ல வெளியே வர முடியாம ஒடுங்கி போனவங்களாம் நிறைய பேர். அப்ப பெருமான் என்ன சொல்றாரு? அதனாலதான் யோகத்துல ரொம்ப அழுந்தாதீங்கன்னு ஐயா சொல்றாரு. சகஜமா என்ன சொல்றாரு? எப்பொழுதும் மலஜல காலங்கள் தவிர மற்ற நேரங்கள் எல்லாம் இறைவன் நாமத்தை சொல்லிக்கொண்டு கவனத்தை புருவமத்தில வச்சுக்கிட்டே இருப்பான்றார். ரொம்ப எளிமையான சகஜ யோகம். அப்ப மனசு என்ன பண்ணும்? அதுக்கப்புறம் உங்க ஒழுக்க நெறி சரியா இருந்தா, முயற்சி சரியா இருந்தா அது என்ன, புருவ மத்தியிலிருந்து சிற்சபைக்கும் பின்பு சிற்சபையிலிருந்து பொற்சபைக்கும் போகும். அதுதான் பெருமானார் என்ன சொல்றாரு? நினைந்து நினைந்து, உணர்ந்து உணர்ந்து, நெகிழ்ந்து நெகிழ்ந்து, அன்பே நிறைந்து நிறைந்து, ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து. எப்படின்னா ஏவனை நினைச்சு நினைச்சு, நினைந்து நினைந்து, அவனை உணர்ந்து உணர்ந்து, நெகிழும், அது உணர உணர நெகிழ்ந்து போகுமா. நெகிழ்ந்து காலையிலே பாருங்க, நம்ம அந்த வழிபாடு சொல்லும்போது நம்ம கண்ணில் தண்ணி வருது இல்லைங்களா? அந்த பக்தியில் என்னங்க, அன்பே நிறைந்து, அன்பு நிறைஞ்சுன்னா கண்கள் தண்ணி தான் வரும். ஊற்றலும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து, அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று இறைவனை துதிங்கன்றார். இறைவனை எப்படி துதிக்கணும் கூட நமக்கு தெரியாது. இப்ப இறைவனை போய் துதினா நம்ம என்ன பண்ண முடியும்? போய் நின்றுப்போம். ஏன்னா என்ன துதிக்கன்னு கூட நமக்கு தெரியாது. நம்ம இறைவனை போய் வேணும்னு சொல்லுவோம், சீக்கிரமா அந்த இஎம்ஐ கட்டி விடணும் சாமி. நமக்கு தெரிஞ்சுதான் நம்ம கேட்போம், உலகியலா தான் கேட்போம். ஏன்னா அருளியலா கேட்க கூட நமக்கு தெரியாது. இப்ப என்ன எடுத்துக்கிட்டாங்க கூட நான் என்ன பண்ணுவேன், தர்மசாலை அரிசி இல்லை, சீக்கிரம் இந்த அரிசி வாங்கணும், கரண்ட் பில்லு சீக்கிரம் கட்டணும். இப்ப நான் என்ன பண்ணாலும் எனக்கு என்ன பண்ணும், உலகியல் தான். அது இதை தான் கேட்போம். இதெல்லாம் வேணாம்ப்பா, இதெல்லாம் தானாவே நடந்துரும், நீ இதை கேளு, இறைவனை கேளுன்றாரு. ஆனா எப்படி நமக்கு தெரியாதனாலதான் அந்த அருட்பாவை கொடுத்துட்டார். இதை பார்த்து படிச்சு அதை மாதிரி ஓதுன்ட்டார். அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனை என்று வணைந்து ஏத்துதும் அவனை இறைவனை போற்றுன்றார். நிறைய பேர் ஏத்துனோடனே வாசி இதை மறுபடியும் கொண்டு வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் கிடையாது, அது மூச்சு ஏத்துறதெல்லாம் கிடையாது. இறைவனை நினைத்தானாலே வாசி அங்க ஓடும்.
வம்மீன் உலகியலீர் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம். சிற்சபையில் பொற்சபையில் புகுந்தருணம் இதுவே. சிற்சபை பொற்சபையில புகுன்றோட அர்த்தம் என்னன்னா இதுதான். வடலூர்ல இருக்கக்கூடிய ஞான சபை சிற்சபைன்னு சொல்ல அது புறத்துல தேவை. ஆனா உண்மையிலேயே மனசை புருவ மத்தியில வைத்து வைத்து ஆண்டவன் மீது உண்மையான அன்பு, ஜீவர்கள் மீது உண்மையான தயவு இருந்து நீங்க வழிபாடு பண்ணி பண்ணி வந்து ஒழுக்கத்துல நின்னா, அருள் பெற்றீங்கன்னா, தயவு விருத்தியாச்சுன்னா, அது புருவ மத்தியிலிருந்து சிற்சபைக்கும் சிற்சபையிலிருந்து பொற்சபைக்கும் ஆண்டவனே உங்களை கூட்டு போவார். அதனாலதான் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கிட்டாங்க. இதோட இவ்வளவு பாருங்க, இந்த புருவ மத்தின்னு ஒன்னா பேசினா எவ்வளவு இருக்கு பாருங்க. அப்ப ரொம்ப எளிமையா என்ன பண்ணணும், எழுந்திருச்ச உடனே படுக்கையிலே உட்கார்ந்து ஒரு 5 நிமிடம் நேரா நிமிர்ந்து மகா மந்திரத்தை ஓதி கவனத்தை சிற்சபையில ஓதி காலையில 5-10 நிமிடம் தவம் பண்ணிடணும். அதுக்கப்புறம் எழுந்திருச்சு காலை கடன்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தனியாகவும் பண்ணணும், இருந்தாலும் சொல்லிடுறேன். அப்ப மனதை சிற்சபையில் கண்ணி நிறுத்துதல்ன்றதுல எவ்வளவு விஷயம் இருக்கு பாருங்க. இது கரண ஒழுக்கத்துல பெருமான் சொல்றார். அப்ப அதை தான் வந்து பெருமானார் நமக்கு Dhyanam தவமா கொடுத்திருக்கார். இப்ப நம்ம தீபம் ஏற்றி வச்சிருக்கோம் இல்லைங்களா, இது போன்ற ஒரு தீப ஒளி நமக்குள்ள இருக்கு. அதுக்கு நீங்க பார்த்து பார்த்து பழகுறதுக்கு தான் தீப ஒளி. சரியா? சரி, இப்ப இந்திரிய ஒழுக்கத்துக்கு வந்துடலாம்.